Dear aspirants, welcome to Alpha Coaching Centre. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தினமும் தமிழ் அப்படிங்கிற தொடரில் இயல் ரெண்டு இயற்கை இன்பம். இதுல வந்து என்ன பார்க்க போறோம்னா சிலப்பதிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆசை குறிப்பு பார்த்தலாம் பாருங்க. சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபைச் சேர்ந்தவர் என்று சிலப்பதிகாரம் பதிகம் கூறுகிறது. இவர் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு என்பர். ஸோ சிலப்பதிகாரம் என்னன்னா, சிலப்பதிகாரத்தை இயற்றிய யாரும் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்பது பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று. சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று. ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன இருக்கு? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. ஓகேவா? இதான் நமக்கு என்ன ஐம்பெரும் காப்பியங்கள். பாருங்க, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அந்த ஐம்பெரும் காப்பியங்களோட சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாரும் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபை சார்ந்தவர். சேர மன்னர் மரபை சார்ந்த சிலப்பதிகாரம் பதிகம் கூறுகிறது. ஸோ சேர மன்னர் மரபை சார்ந்த பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா வரம் தரும் காதை. மொத்தமா இந்த நூல்கள்ல முப்பது காதைகள்ல இவர் எழுதியிருப்பாரு. அதை வரம் தரும் காதையில தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா இவர் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சொல்லி குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ வரம் தரும் காதையில குறிப்பிட்டிருப்பார். எந்த காதையில் குறிப்பிடப்பட்டது? இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதாவது சேர மன்னர் மரபை சார்ந்தவர் என்று எந்த காதை குறிப்பிட்டீங்கன்னா வரம் தரும் காதையில். ஸோ இப்படி காலம் பார்த்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு என்பர். ஸோ கிபி இரண்டாம் நூற்றாண்டு வாழ்ந்தது யாரு? நம்முடைய இளங்கோவடிகள். ஸோ ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரம். முன்னாடியே பார்த்தோம், இதுதான் ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று. இது தமிழின் முதல் காப்பியம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் எல்லாம் போட்டப்படுகிறது. தமிழின் முதல் காப்பியம் இது சிலப்பதிகாரம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். ஏன்னா குடிமக்களை வச்சு, மன்னர்கள் இல்லாம குடிமக்களை வச்சு, கோவலன் கண்ணகி அவங்க எல்லாரும் மக்கள் தானே. ஸோ குடிமக்கள் வச்சு உருவான காப்பியங்கள் குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அழைக்கப்படுகின்றன. ஸோ இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு என்னன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலையும். ஏன்னா சிலப்பதிகாரம் தொடர்ந்து தான் மணிமேகலை கதை வரும். ஸோ அதனால ஏன்னா மணிமேகலை யாருன்னா கோவலனுக்கும் மாதவிக்கும் இடையே பிறந்த குழந்தை யாரும் மணிமேகலை. ஸோ அதனால தொடர்ச்சியா வரனால இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது இந்த கொஸ்டின் ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிறைய டைம் ப்ரீவியஸ்ல கேட்ட கொஸ்டின், TNPSC னாலும் சரி டெட்லினாலும் சரி கொஸ்டின் ப்ரீவியஸா கேட்டிருக்காங்க. இரட்டை காப்பியங்கள் அழைக்கப்படும் நூல்கள் எதுனா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஸோ திங்கள் ஞாயிறு மலை என இயற்கை வாழ்த்தாக இந்த நூல் தொடங்குகிறது. ஸோ அந்த வாழ்த்து பாட்டு தான் நம்ம பார்க்க போறோம் இப்ப. ஸோ பாருங்க, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னா இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மன்னர் மரபை சார்ந்தவர். இவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அது இல்லாமல் ஐம்பெரும் காப்பியோட சிலப்பதிகாரம், தமிழின் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடி குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் இவை போற்றப்படுகிறது. தமிழ் இரட்டை காப்பியம் அழைக்கப்படும் நூல்கள் எதுனா சிலப்பதிகாரம் மணிமேகலையும். சேர மன்னர் மரபை சார்ந்த வரந்தரும் காதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் நம்ம செய்யுள் பார்த்தா என்ன இருக்குன்ட்டு. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ அங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவலம் திரிதலான். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அழி போல் மேலின்று தான் சுரத்தலான். சோ திங்களை போற்றுதும் அப்படின்னா நிலவை போ நிலவை போற்றுவோம் நிலவை போற்றுவோம். எதுக்காக நிலவை போற்றுவோம் பாருங்க, கொங்கு அலதார் சென்னி. சோ கொங்கு அலதார் சென்னா மகரந்தம், கொங்குனா மகரந்தம், கொங்குனானது மகரந்தம், அலர்னா மலர், அலர்னா என்ன நமக்கு மலர்.
நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் முதல் ஏழுல வந்து பார்த்திருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா பூவின் ஏழு நிலைகள் சொல்லிட்டு அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகேவா? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர். அலர்ங்கிறது நமக்கு என்னது? மலரை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னது? அலர். கொங்கு அலர்தார் சென்னி. தார் அப்படின்னா என்ன பார்த்தா கழுத்தில் சூடும் அணிகலன், கழுத்தில் சூடுவது. ஸோ கழுத்தில் சூடுவதுன்னா மாலையா கூட இருக்கலாம். ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கொங்கு அலர்தார் சென்னி அப்படின்னா சோழ மன்னன் அத்திப்பூ மாலை என்ன பண்ணிருப்பாருன்னா கழுத்தில் சூடியிருப்பார். ஓகே, சோழ மன்னன் அத்திப்பூ மாலையை கழுத்தில் சூடியிருப்பார். ஸோ அவருடைய வெண்கொடை எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, அவருடைய குடை, அவருடைய ஆட்சி, அதாவது வெண்மையான ஆட்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர் போன்றது. அதாவது வெண்கொடை எப்படின்னா குளிர்ச்சி பொருந்திருக்காங்க. அது போல இந்த உலகிற்கு குளிர்ச்சி தருவது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய நிலவு அப்படிங்கிறாங்க. அதனால திங்களை போற்றுவதும் திங்களை போற்றுவதும் கொங்கு அலதார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ அங்கன் உலகு அளித்தலான், இவன் அங்கன் உலகு அளித்தலான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஞாயிறு போற்றுவதும் ஞாயிறு போற்றுவதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவளம் திரிதலான். சோ ஞாயிறை போற்றும் ஞாயிறை போற்றுவாங்க. எதுக்கு ஞாயிறை போற்றுவாங்க? காவிரி நாடன். காவிரி நாடன் யாரு? காவிரியோட நாடன் பாத்தீங்கன்னா சோழ மன்னர்கள். யாரு? காவிரி பகுதியை ஆண்டவர்கள். காவிரி ஆட்சி பகுதியை யாருன்னா சோழ மன்னர்கள். சோ அவங்க பாருங்க, திகிரி போல் பொற்கோட்டு மேருவளம் திரிதலான். திகிரின்னா அப்படின்னா ஆணை சக்கரம். ஸோ காவிரி நாடன் திகிரி போல், காவிரி நாடன் ஆணை சக்கரம் பாத்தீங்கன்னா வலது பக்கம் சுத்து சொல்லி சொல்றாங்க. அது போல பொற்கோட்டு மேருவளம் திரிதலான். பொற்கோடுனா பொன்மயமான சிகரத்தில். பொற்கோடு அப்படின்னா என்ன மீனிங்னா பொன்மயமான சிகரத்தில், பொன்மயமான சிகரத்தில். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் பொருள், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அண்டர்லைன் பண்ணி படிங்க. பொற்கோடுனா பொன்மயமான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை. மேரு அப்படின்னா என்னது? இமயமலை. ஸோ என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இளங்கோவடிகள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஞாயிறு அதாவது கதிரவன் என்ன பண்றாங்கன்னா அந்த நம்முடைய இமயமலை போய் என்ன வலதுபுறமா சுத்திட்டு வருது. மேரு வலம் தெரியுது அப்படின்னா வலதுபுறமா சுத்திட்டு வருது. எப்படி அதை சுத்துதுன்னு பாத்தீங்கன்னா காவிரி நதி தெரியும். சோழ மன்னன் கையில் உள்ள ஆணை சக்கரம் வலப்புறம் சுழல்வது போல ஞாயிறானது என்ன பண்ணுதுன்னா நம்முடைய இமயமலையை இமயமலை போய் என்ன வலதுபுறத்தை சுத்திட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அதனால ஞாயிறை போற்றுவோம் ஞாயிறை போற்றுவோம். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். ஞாயிறுனா என்னது? கதிரவன், சூரியன் அப்படிங்கிற மீனிங். ஞாயிறு கதிரவன். ஞாயிறு போட்டுதும் ஞாயிறு போட்டுதும் காவிரி நாடன் திகிரி போல். திகிரினா ஆணை சக்கரம். திகிரினா ஆணை சக்கரம், ஆணை சக்கரம். பொற்கோட்டு மேரு வளம் திரிதலான். பொற்கோடுனா பொன்மயமான சிகரத்தில், மேருனா இமயமலை, மேரு வளம் திரிதலான். நெக்ஸ்ட் மாமலை போட்டுதும் மாமலை போட்டுதும். மாமலைனா பெரிய மலை, அதாவது மழை பெய்யக்கூடிய மலை என்ன பண்ணுவோம்? போட்டுருவோம் போட்டுருவாங்க. எதுக்காக போட்டுருவாங்க? நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அலி போல் மேலின்று தான் சுரத்தலான். சோ நாமநீர் வேலி அச்சம் தரும் கடல். நாமநீர்னா அச்சம் தரும் கடல், வேலி உலகிற்கு அவன் அலி போல். அலினா நமக்கு என்னது? கருணை. அலினா என்னது? கருணை. சோ மாமலை போட்டதும் மாமலை போட்டதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அலி போல் மேலின்று தான் சுரத்தலான். சோ என்ன சொல்றாங்க பாருங்க, அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். அது போல மழை வானிலிருந்து பொழுது மக்களை காக்கிறது. நமக்கு மழை பெய்யறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? மழை வந்து நம்மளை காக்கிறது.
ஸோ அதனால மாமலையை போற்றுவோம் மாமலை போற்றுவோம் அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் பாருங்க, தேனிலிருந்து அத்திமல மாலை அணிந்தவன் சோழ மன்னன். ஸோ இதில் இந்த கொஸ்டின் கேட்பாங்க, அத்திமல மாலை அணிந்தவன் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தேனிலிருந்து அத்திமல மாலை அணிந்தவன் நம்ம யாரும் பார்த்தீங்கன்னா சோழ மன்னன். அவனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொழிது. ஸோ இதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி காவிரி பாய்ந்த மன்னன் ஆட்சி யாருன்னா சோழ மன்னன். ஸோ ஆணை சக்கரம் சுழல்வது போல வலப்பக்கம் சுழல்வது போல என்ன பண்ணா கதிரவனும் நம்ம இமயமலையை சுற்றி வரு வலப்புறமா சுற்றி வருகிறது. அதனால கதிரவனை போட்டுன்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் அதே மாமலை போட்டது மாமலை போட்டதும். மாமலைன்னா என்ன பண்ணுவோம்? மலையை போட்டுரும். ஏன் மலையை போட்டோம்னா மலை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது. அதனால என்ன பண்றோம்? மலையை போற்றுகிறோம். ஸோ பாருங்க, அறிஞர் பொருள் பாருங்க, திங்கள் அப்படின்னு நிலவு. ஸோ திங்களை போட்டதும் திங்களை போட்டதும். கொங்கு அலர்தாரி சென்னி. கொங்குனா மகரந்தம், கொங்குனது மகரந்தம். அலர்னா என்ன? மலர்தல். அலர்னா என்ன? மலர்தல். கொங்கு அலர்தாரி சென்னி. திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம். கொங்கு அலர்தாரி சென்னி. தார் அப்படின்னு என்ன சொன்னா வினய சொன்னா கழுத்தில் சூடுவது. இது புக் பேக்ல இருக்க ஒன் மார்க்கு. தார்னா என்னது? கழுத்தில் சூடுவது. மாலையும் கூட வச்சுக்கலாம். திகிரினா ஆணை சக்கரம். பொற்கோடு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை. நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். அச்சம் தரும் கடல். அலினா கருணை. அலினா என்னது? நமக்கு கருணை. ஸோ அறிஞர் பொருள் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ பாடல், இந்த பாடல் இந்த எந்த பாட்டில் புத்தகங்கள் கேட்ட மட்டும் கேட்டாங்கன்னா அதில் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த செய்யுளை மனப்பாடம் பண்ணியிருக்கணும். So next book back one mark பார்த்தோம்னா பாருங்க, கழுத்தில் சூடுவது நமக்கு என்னது? தார். முன்னே சொன்னா தார் என்னது? கழுத்தில் சூடுவது. இந்த ஒன் மார்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கழுத்தில் சூடுவது நமக்கு என்னது? தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் நமக்கு என்னது? ஞாயிறு. வெண்குடை அப்படின்னா வெண்மை குடல் குடை. வெண்குடை அப்படின்னா வெண்மை குடல் குடை பிரித்ததை கிடைப்பது. வெண்குடை பிரித்ததை கிடைப்பது நமக்கு வெண்மை குடல் குடை. பொற்கோடு என்னும் சொல்லை பிரித்ததை கிடைப்பது நமக்கு என்னது? பொன்குடல் கோட்டு. பொன்குடல் கோட்டுனா பொற்கோட்டு. கொங்கு குடல் என்பது சேர்த்ததை கிடைக்கும் சொல் கொங்கலர். ஸோ உயிரின் உக்கள் மெய்விட்டு ஓடும். ஸோ இக்கு பிளஸ் ஆன கா, அப்ப கொங்கலர். அவன் குடல் அலிபோல். அவன் அலிபோல். அவன் குடல் அலிபோல்னா அவன் அலிபோல். So option B is answer. ஓகேவா? ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்தா சிலப்பதிகாரம் பார்த்துருக்கோம். ஸோ நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இதை பார்த்தாலே நம்ம என்ன பண்ணலாம், இது ஈஸியாக நம்ம மனப்பாடம் பண்ணிடலாம். ஸோ இது என்ன கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you, thank you so much.